அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே முஸ்லிம் சமுதாயம் யாரை ஆதரிக்க வேண்டும் என்பது குறித்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் நிலைப்பாட்டை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் எல்லாம் திரளாக குழுமியிருக்கிறீர்கள். இந்த தேர்தலிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் வழியே சென்று ஆதரவு தெரிவித்தோம். எதற்காக இந்த ஆதரவை தெரிவித்தோம் என்றால், ஜனவரி இருபத்தெட்டு போராட்டத்திலே லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலே உறுதிமொழி வாங்கினோம். எங்களுக்கு இடஒதுக்கீட்டை உயர்த்தி தந்தால் ஆளும் கட்சி முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை மேலும் அதிகப்படுத்தி தந்தால் அதிமுகவை ஆதரிப்போம் என்று லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலே உறுதிமொழி கொடுத்தோம். அந்த உறுதிமொழியை மதித்து முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீட்டை உயர்த்தி தருவதற்காக ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஆணையத்தை அமைத்தார்கள். ஒரு ஆணையத்தை அமைத்துத்தான் இடஒதுக்கீட்டை உயர்த்தி தர முடியும் என்ற காரணத்தினால், இது முஸ்லிம்களுக்கு பெரிய நன்மை என்ற காரணத்தினால், இடஒதுக்கீடு இன்று மூணு புள்ளி ஐந்தாக இருக்கிற இடஒதுக்கீடு ஒரு ஏழாக ஆறாக ஒரு ஐந்தாக வழங்கப்பட்டால் கூட நம்முடைய மக்கள் அதிகமாக படிப்பார்கள், நம்முடைய மக்களுக்கு அதிகமான வேலை கிடைக்கும், ஏழை எளிய மக்கள் எல்லாம் கூட கட்டணம் இல்லாமலேயே மெரிட்டில் தகுதியிலேயே கல்விக்கூடங்களில் நுழைய முடியும். இப்படி ஏராளமான நன்மைகள் சமுதாயத்துக்கு கிடைக்கும் என்ற ஒரே காரணத்திற்காக நாம் அதிமுகவை ஆதரித்தோம். அவர்களை ஆதரிப்பதில் எந்த விதமான பிரதிபலனும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் எங்களுக்கு கிடையாது. இது வெளிப்படையாக அறிவித்து ஆதரித்தோம். உங்களை எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டுதான் அறிவித்தோம். உங்கள் மத்தியிலே தான் உறுதிமொழி எடுத்தோம். உங்களிடத்திலே எடுத்த உறுதிமொழியின் அடிப்படையில் தான் இந்த ஆதரவை வழங்கினோம். அப்ப இடஒதுக்கீடு என்ற ஒரே காரணத்திற்காக ஆதரித்தோம். அதே நேரத்தில் இது நடப்பது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக வந்து பிரதமராக முடியாது, நாற்பதுலையும் ஜெயித்தாலும். அதிமுக நாற்பது தொகுதியில் ஜெயித்தாலும் அவர்கள் பிரதமராக முடியாது. ஒரு நாட்டினுடைய பிரதமராக இந்தியாவில் ஆக வேண்டும் என்று சொன்னால் ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கிறது. அப்ப பாதிக்கு மேல ஜெயிக்கணும். இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதியில யார் ஜெயிக்கிறார்களோ அவங்க தான் பிரதமர் ஆக முடியும். நாற்பதை வைத்துக் கொண்டு முப்பதை வைத்துக் கொண்டு ஆக முடியாது. அப்ப நாங்கள் யோசிக்கிறோம், இது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம திமுகவுக்கு வாக்களித்து அதிமுகவுக்கு வாக்களித்து இவங்க போய் பிஜேபி ஆதரித்து விட்டால் அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிக்கு ஒரு நாற்பது கம்மியா இருக்குன்னு வைங்க. அந்த நாற்பது தொகுதி திமுக பெற்று அவர்கள் ஆதரித்து விட்டால் மோடி பிரதமர் ஆகலாம்.
ஜெயலலிதா ஒரு நாற்பதையும் ஜெயித்து அவர் மோடிக்கு முட்டு கொடுத்தாரேயானால் அப்ப மோடி ஆட்சிக்கு வந்து விட முடியும். அப்ப ரெண்டு பேருமே ஆதரித்து விடுவார்களே என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் ரெண்டு பேருமே ஆதரிப்பார்கள் என்ற நிலையில் இருந்த காரணத்தினால் அது ரெண்டு பேரும் அங்கதான் போவார்கள் என்று சொல்லும் போது மூணாவது ஆள் அங்கே இல்லை, வேற ஒருவரை ஆதரிப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. மூணாவது அணி நாலாவது அணி எல்லாம் எடுபடாது தமிழகத்தை பொறுத்தவரை. அப்ப ரெண்டு பேருமே பிஜேபி ஆதரித்து விடுவார்கள் என்ற அச்சம் இருந்தாலும் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அச்சம் அன்றைக்கு குறைவாக இருந்தது. எதனால் குறைவாக இருந்தது? அவரை நாங்கள் சந்திக்கும் பொழுது, நீங்கள் இந்த நாட்டுக்கு பிரதமராக வந்து எங்களுக்கு மத்தியில் இடஒதுக்கீடு தரணும் என்று சொன்ன பொழுது, நானே சொன்னேன், சொன்ன பொழுது அவருடைய முகத்தில் பத்தாயிரம் வாட்ஸ் பல்பு இருந்தது போல சந்தோஷம். பிரதமர் சொல்லிட்டோம்ல, நீங்களே இந்த நாட்டுக்கு பிரதமராக வந்து எங்களுக்கு இந்தியா முழுசு இடஒதுக்கீடு தாங்க என்று சொல்லும் பொழுது அப்படியே உங்க வாக்கு பலிக்கட்டும் அப்படின்னு அவ்வளவு பூரிப்போடும் அவ்வளவு சிரிப்போடும் சொன்னாங்க. அப்ப நினைச்ச இந்த அம்மா பிரதமர் ஆகணுங்க உறுதியா இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு மாநில கட்சிகளுடைய தயவை பெற்று அந்த ஆதரவோடு எப்படியாவது பிரதமர் ஆகணுங்கிற கனவு தான் அந்த அம்மாவுக்கு இருக்கிறது. அப்ப மோடி ஆதரிக்க மாட்டாங்க, நான் பிரதமர் சொல்லக்கூடியவர் இன்னொருத்தர் எப்படி ஆதரிப்பார் என்கிற ஒரு நிலைமை அன்றைக்கு இருந்தது. அது போக அதிமுக பொதுக்குழு கூடியதிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. பொதுக்குழுல வைத்த கட்ட விட்டெல்லாம் என்னது? வருங்கால பிரதமர் தான், இப்போதைய முதல்வரே வருங்கால இந்தியாவே, வருங்கால பாரதமே என்று பொதுக்குழுல ஆரம்பித்து அவர்களை வைத்துக் கொண்டு எல்லோரும் பேசினார்கள். அம்மா பிரதமராக வேண்டும், பிரதமராக வேண்டும் என்று நினைச்சாங்க, பேசினார்கள். அப்ப இந்த அம்மா பிரதமர் கனவுல இருக்கும் பொழுது மோடிக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இல்லை. அப்ப இடஒதுக்கீட்டுக்காக வேண்டியும் மோடியின் பக்கம் செல்வதற்கான வாய்ப்பு இல்லை என்கிற காரணத்தினாலையும் அதிமுகவை நாம் ஆதரித்தோம். அதே நேரத்தில் அன்றைய அன்றைய தேதியில திமுகவுடைய நிலைமை அப்படி இருக்கவில்லை. கலைஞர் என்ன செய்கிறார்? பேட்டி கொடுக்கும் பொழுது மோடியை நண்பர் என்று சொன்னார். அந்த பத்திரிகையில் கேட்கிறாங்க, மதவாதத்தை எதிர்த்து நீங்க களமிறங்கி இருக்கிறீர்களே, தேர்தலுக்கு பிறகு என்ன செய்யுங்கன்னு கேட்கிறார். அது பின்னாடி பார்த்துக்கிறோம், மாட்டேங்க மாட்டேங்கிறார். தேர்தலுக்கு பிறகு மோடி ஆதரிக்க மாட்டேன் என்று அவர் சொல்லவில்லை, அது பிறகு பார்த்துக் கொள்வோம் என்று சொன்னார். மோடி முதன் முதலாக திருச்சிக்கு வந்தார் தேர்தலுக்கெல்லாம் முன்னாடி. அப்ப சில இஸ்லாமிய அமைப்புகளும் வேற மாணவர் அமைப்புகளும் மோடிக்கு எதிராக போராட்டம் பண்ணினார்கள். அதை கண்டித்தார். போராட்டம் பண்ணது உரிமை தானே, பேசுற அவர் வர்றதுக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா போராட்டம் பண்றது எங்களுக்கு உரிமை இருக்குல்ல, அவர் வருவது அவருடைய உரிமை, அதையெல்லாம் தடுக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு மென்மையான முறையில் ஒரு முட்டு முட்டு கொடுக்கும் வகையில் அவர் பேசினார். அப்ப அந்த தேர்தல் அறிவிக்கிற அந்த நேரத்துடைய நிலைமையில் இவர் வந்து பாஜகவுக்கு கடுமையான எதிரியை போலவும் கருணாநிதி அவர்கள் பாஜகவில் போய்விடுவார் என்பது போலவும் ஒரு தோற்றம் அன்றைக்கு இருந்தது.
அப்ப பிஜேபியுடைய அச்சம் ரெண்டு பேருமே நமக்கு சந்தேகம் இருந்தாலும் இதுல குறைவா இருந்தது, அதுல அதிகமாக இருந்தது. அதனால இந்த அச்சத்தை வைத்து நம்ம மாற்ற வேண்டிய நிலைப்பாட்டை மாற்ற வேண்டாம், இடஒதுக்கீடு கொடுத்து விட்டார்கள், ரெண்டு பேரும் போறதுக்கு தயாராக தான் இருப்பார்கள் என்கிற வகையில் நம்ம இடஒதுக்கீட்டுக்காக ஆதரித்தோம். ஆனால் காஞ்சிபுரத்தில் மாத்திரம் அந்த அம்மா அந்த டைலாக்கு, பிரதமர் டைலாக்கு மாற்றமெல்லாம் பேசினாங்க. அதுக்கு அப்புறம் நடந்த ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்த்தீர்களே ஆனால் நான் நாங்களும் பங்கேற்கக்கூடிய ஒரு ஆட்சின்ட்டாங்க. நான் தான் பிரதமர்னு சொல்லிட்டு வந்தவங்க நாங்களும் பங்கேற்கக்கூடிய ஆட்சி பங்கேற்கக்கூடிய ஆட்சிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தார்கள். அது போக ஒவ்வொரு கூட்டத்திலையும் திமுகவை நார் நாராக கிழிக்கிறார்கள். ஒவ்வொரு கூட்டத்திலையும் காங்கிரஸ் கட்சியை நார் நாராக கிழிக்கிறார்கள். சரி, களத்தில் ரெண்டு மட்டும் தான் நிற்கிதா? காங்கிரஸ் தமிழ்நாட்டில் போட்டியிடுது, சரி. பிஜேபி வந்து காங்கிரஸை விட நாங்கள் வலிமையாக இருக்கிறோம் என்று நாலு கட்சியை கூட்டணி வைத்துக் கொண்டு போட்டியிடுகிறார்கள். பிஜேபியோட விஜயகாந்த் இருக்கிறார், பிஜேபியோட ராமதாஸ் இருக்கிறார், பிஜேபியோட வைகோ இருக்கிறார். நாலு பேரும் சேர்ந்து போட்டியிடும் பொழுது அது காங்கிரஸை விட பெருசு நினைக்கணுமா இல்லையா? அப்ப காங்கிரஸை எதிர் ஏசுவது போல திட்டுவது போல இந்த நாசகார சக்திகளை திட்டணுமா இல்லையா? திட்டல. திமுகவை திட்டுறாங்க, காங்கிரஸ் திட்டுறாங்க, எனக்கு ஓட்டு போடுங்கிறாங்க. அப்ப இன்னொருத்தன் களத்தில் நிற்கிறானே, அவனும் தானே போட்டியிடுகிறான். அவனு வலுவான விஜயகாந்த் பத்து சதவீதம் ஓட்டு, எட்டு ஓட்டு, நாங்கள் இப்ப எல்லாம் குடிகாரனுக்கு இல்லைன்னு போயிடுச்சு. அன்னைக்கு இருந்தது பத்து சதவீதம் எட்டு சதவீதம் என்ற அளவுக்கு இருக்கிறத. அப்ப அவனையும் எதிர்க்கணுமே என்று நாளைக்கு பேசுவார்னு பார்த்தோம், பேசல. அப்புறம் பேசுவார்னா பேசல. இரண்டு மூணு கூட்டங்கள்ல பார்த்தா ஒரே காங்கிரஸ் திமுக, காங்கிரஸ் திமுக. அப்ப என்ன செய்யறோம்? நாம நாலு பேர் அமைச்சிருந்தாங்க அதிமுகவில் தேர்தல் பணிக்குழு என்று. அவர்களை அணுகி இந்த போக்கு எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது, இடஒதுக்கீடு நீங்க தந்தீங்க, இடஒதுக்கீட்டை அனுபவிக்க நாங்கள் உசுரோடு இருக்கணும், எங்களை அழித்து ஒழிக்கக்கூடிய ஒருத்தன் நான் தான் பிரதமர்னு சொல்லிட்டு இருக்கிறான், அவனை வீழ்த்தாம இடஒதுக்கீட்டுக்காக அவங்களை நாங்கள் ஆதரிக்க முடியாது. அதை பற்றி அந்த அம்மாவை தெளிவாக பேச சொல்லுங்க. நாங்கள் எந்த தேர்தலில் ஒரு ஆதரவு எடுத்தாலும் எத்தனை கூட்டம் போட்டிருப்போம்? இப்போதான் முத கூட்டமாக போடுறோம். அதிமுக ஆதரித்தோம், ஆதரித்து பொதுக்கூட்டம் போட்டோமா? மக்கள்கிட்ட வந்தோமா? இல்லை. ஏன்? இந்த தயக்கத்தை தெளிவுபடுத்தினால்தான் மேடை ஏறுவோம், தயக்கத்தை தெளிவுபடுத்தினால்தான் களத்தில் இறங்குவோம். சந்தேகத்தை போக்க வேண்டும், பகிரங்கமாக பேச போக்க வேண்டும். அந்த அமைச்சர் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க அம்மா உடனே சந்திக்க ஏற்பாடு செய்கிறோம், உங்களிடத்தில் அம்மா உறுதிமொழி தருவார்கள். அது எவன் நம்புவான்? எவன் கேட்பான்? எங்கள்கிட்ட தந்துட்டாங்கன்னு ஏத்துக்கிறீங்களா? உறுதிமொழியை மக்கள்கிட்ட சொல்ல சொல்லு, எங்களை சந்தி தர வேண்டிய தேவை கிடையாது. இந்த உறுதிமொழியை மக்களிடத்தில் சொல்லுங்க என்று சொல்லுகிறோம். அவங்க ஏமாத்த பார்க்கறாங்க. எப்படி? நீங்க அம்மா சந்திங்க, உங்கள்கிட்ட கண்டிப்பா மோடி ஆதரிக்க மாட்டேன்னு அம்மா உறுதிமொழி தருவாங்க அதை நாங்கள் உடன்படவில்லை. எல்லா வேலையும் நிறுத்தி விட்டோம். எங்கே எந்த வேலையும் செய்யவில்லை. அடே கடைசியில் சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒரு நாளும் சொல்லவில்லை. அப்ப நம்ம என்ன வருது, இடஒதுக்கீட்டுக்காக ஆதரிக்கிறதா, நம்மளை கொன்று குவிக்கிறதுக்கு ஒருத்தன் நரபலி மோடி நிற்கிறானே அவனை கொண்டு ஆட்சியில் உட்காருவதற்கு துணை செய்வதா? அந்த ஆளை உட்கார வச்ச இடஒதுக்கீடு அனுபவிக்க ஆள் இருக்க மாட்டோமே, நம்ம இருந்தா தானே இடஒதுக்கீடு. ஆளுக்கு ரெண்டாயிரம் பேர் காலி பண்ண மாதிரி காலி பண்ணிட்டான்னு சொன்னா அப்ப இடஒதுக்கீடு கிடைக்கிறதை விட நம்ம உயிர் வாழ்வது முக்கியம். அது கேள்விக்குறியாக்கப்படுது. அப்படி ஒரு தீய சக்தி களத்தில் நிற்கிறது. சிறுபான்மை ஓட்டு வேணும்னு சொன்னா எங்களுக்கு அனுசரணையாக நாங்கள் நம்புகிற விதத்தில், ஒவ்வொரு முஸ்லீமும் நம்புகிற விதத்தில் வெளிப்படையாக உறுதிமொழி தர வேண்டும் கேட்டோமே, தரல, கடைசி வரைக்கும் தரல. சரி, இறுதியாக பொறுத்து பொறுத்து பார்த்தோம். பாஜக தேர்தல் அறிக்கை வெளியிடுது. இதுவரைக்கும் பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கை வெளியிடல. உலகத்தில் இந்த மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்ட ஒரு கட்சி பார்க்கவே இயலாது. தேர்தல் நடக்கும்போது தேர்தல் அறிக்கை எவனாச்சும் வெளியிட்டிருக்கான சரித்திரத்தில்? முதல் நாள் தேர்தல் நடக்குதுங்க, தேர்தல் நடக்கிற அன்னைக்கு தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. தேர்தல் அறிக்கைன்னு சொன்னாலே அதை சொல்லி இன்னது செய்வோங்கிற கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சொல்லி ஓட்டு கேட்கணும். இவன் எல்லா பிரச்சாரத்தையும் செஞ்சு முடிச்சு போட்டு முதல் நாள் தேர்தல் நடக்குத, முதல் கட்ட வாக்குப்பதிவு, அந்த வாக்குப்பதிவு அன்னைக்கு தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. எதுக்கு வெளியிடுறான்? அன்னைக்கு வெளியிட்டால், தேர்தல் நடக்கும்போது வெளியிட்டால் அது பப்ளிஷ் ஆகாது, டிவியில் சொல்ல முடியாது. தேர்தல் நடத்தை தேர்தல் நடக்கும் நேரத்தில் எந்த பிரச்சாரமும் செய்ய முடியாது. இதை கருத்தில் கொண்டு அறிக்கை வெளியிடவும் செய்யணும், யாருக்கு தெரியாம இருக்கணும், மூடி வைத்து மக்களை ஏமாத்தணும், ஓட்டு பெறணும் என்பதற்காக வேண்டி. அது போக என்னன்னு கேட்டா, இந்த சந்திரபாபு நாயுடு சில பேர் இப்ப சேர்ந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த தேர்தல் அறிக்கை முன்னாடி வந்துருச்சுன்னு வைங்க, உடனே கூட்டணி ஓடி போயிருப்பாங்க. வெளியே போக முடியாத நிலையை உண்டாக்கி வேட்புமனு தாக்கல்லாம் முடிஞ்சு இனிமே எவனை வெளியே போட நினைச்சாலும் முடியாது. இப்ப சொல்றாரு, வைகோ சொல்றாரு, பொது சிவில் சட்டத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அது பாஜகவின் கொள்கைங்கிறாரு. இதை முன்னாடி வெளியிட்டு இருந்தா இப்படி சொல்லியிருக்க முடியாது, எதிர்த்திருக்க முடியும். அப்ப யாரும் வாய் திறக்க முடியாத நிலைக்கு தள்ளி அவனை இக்கட்டான நிலையை ஏற்படுத்தி தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த தேர்தல் அறிக்கையில் என்ன விஷயம், அதான் முக்கியமானது. இதுவரைக்கும் ஜெயலலிதா வாய் திறக்கமாக இருக்கிறத சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்ப என்ன பிரச்சனை? தேர்தல் அறிக்கை பாரதிய ஜனதா ஒரு அறிக்கையை சொல்லி இந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் ஆட்சி செய்ய போறோம் அப்படிங்கிறாங்க. அந்த அறிக்கையில் சொல்ற விஷயத்தை எல்லாம் பார்த்தீர்களே ஆனால் முஸ்லீம்களுக்கு எதிராக மிகப்பெரிய யுத்தத்தை அறிவிக்கிற விதமாக, மிகப்பெரிய போரை டிக்ளேர் செய்கிற விதமாக அந்த பாஜகவின் தேர்தல் அறிக்கை இருக்கிறது. இதை பார்த்தால் கொதிக்காதவனுக்கும் கொதிக்கும், ரத்தம் கொதிக்கும். நம்ம என்ன மாதிரி பிளான் திட்டமிட்டு அழிக்க நினைக்கிறார்கள் என்று ஒவ்வொரு முஸ்லீமும் கொந்தளிப்பில் ஆழ்ந்து விடுவான்.
இது ஒரு அரசியல் நடத்தக்கூடிய பல முறை தமிழகத்தை ஆண்ட ஒரு முதல்வருக்கு தெரிய வேணாமா? இந்த தேர்தல் அறிக்கை வந்த பிறகும் வாய் மூடி இருந்தால் முஸ்லீம்கள் வாக்களிக்க மாட்டார்கள். தௌஹீத் ஜமாத்தை சொன்னாலும் வாக்களிக்க மாட்டார்கள். வாக்களிப்பீங்களா? மோடியை பிரதமர் ஆக்கான்னு சொன்ன பிறகு நாங்க ஓட்டு போடுறது நான் போடுவீங்களா? தௌஹீத் ஜமாத்துக்காரன் போட மாட்டான் என்று ஒரு முதல்வராக இருந்தவர் இருக்கிறது தெரியணுமா இல்லையா? எவ்வளவு பெரிய விஷயத்தை தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருக்கிறாங்க என்று அதை பத்தி பேசணுமா இல்லையா? பேசல. அப்ப தேர்தல் அறிக்கைக்கு முன்னாடியும் பேசவில்லை, அதையாவது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்ட பிறகு ஆகா இவ்வளவு பெரிய ஆபத்து முஸ்லிம் சமுதாயத்துக்கு காத்திருக்கிறது, எதிர்நோக்கி இருக்கிறது என்று கண்டிக்கணுமா இல்லையா? இன்னொன்று நீங்க கவனிக்க வேண்டும். ஒரு கவனக்குறைவுல இதை பேசும்போது ஒரு அரை மணி நேரம் தான் டைம் கொடுப்பான், அதுக்குள்ள எல்லாத்தையும் சொல்லி முடிக்கணும் என்பதற்காக வேண்டி அதை விடுபட்டிருக்குங்கிற பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் டெய்லி யாபப்படுத்துறான். தாப்பாண்டியன் யாபப்படுத்துறாரு, என்ன பிஜேபி போவியா மாட்டியா சொல்லு. அவர் ஜி ராமகிருஷ்ணன் கேட்கிறாரு, போவியா மாட்டியா சொல்லு, வாய திறக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டாலின் போற ஊர்ல எல்லாம் கேட்கிறாரு, நீ பிஜேபி பக்கம் போவியா போக மாட்டியா? அப்ப கருணாநிதியும் கேட்கிறாரு. அப்ப இவ்வளவு தலைவர்கள் நாங்க ஒரு பக்கம் கேட்கிறோம், சிதம்பரம் கேட்கிறாரு, நீ பிஜேபி பக்கம் போக மாட்டேன்னு தெளிவா டிக்ளேர் பண்ண தயாரா? அப்ப தேர்தல் அறிக்கையை பத்தி ஸ்டாலின் விமர்சிக்கிறார், கருணாநிதி விமர்சிக்கிறார், இந்த அம்மா விமர்சிக்க மறுக்கிறார். அப்ப எல்லா வகையான விமர்சனத்துக்கு அவ்வளவு நெருக்கடி ஏற்படுத்தியும் கூட விமர்சிக்கவில்லை என்று சொன்னால் அப்ப நம்ம என்ன தெளிவாகிறது? இந்த அம்மா பிஜேபியே திட்ட தயாரா இல்லை, காங்கிரஸையும் திமுகவையும் ஏசுகிறதுல ஆயிரத்தில் ஒரு பங்கு அளவுக்கு கூட இவர் ஏசுவதற்கு தயாராக இல்லை என்றால் பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிவாகிவிட்டது என்பதை தவிர இதுக்கு அர்த்தம் இருக்குமா? அதை சோ அம்மாவுடைய அந்தரங்க ஆலோசகராக இருக்கிறார் சோ, அவர் தெளிவா சொல்லுகிறார், நீங்க பிஜேபி நிக்கிற இடத்துல மட்டும் பிஜேபிக்கு போடுங்க, இந்த விஜயகாந்த் ராமதாஸ் ஏமாளி போய் நிக்கிறாங்கல்ல அவங்க இடத்துல நீங்க அதிமுக போட்டுருங்க. எப்படி இது கூட்டணியா இருக்கிறாங்க எல்லாரும், இவங்களோட புத்தியா தான். சமுதாயத்தினுடைய புத்தி என்னது? இந்த மாதிரி குள்ள நெறி வேலை பார்க்கறது தான். ஒரு கூட்டணி வச்சுட்டோமே என்று விசுவாசமா இருக்க மாட்டாங்க. கூட்டணி வச்சிருக்கிற கூட்டணியில் தேமுதிக காரன் நிற்கிறான், அவனுக்கு போட்டுறாத அதிமுக போடு. பாமக நிற்கிறான்ல, பாமக போடாத அதிமுக போடு சொல்லிட்டு அவர் சொல்றார், சோ சொல்றாரு, என்னடா அதிமுக போடுற நம்ம ஓட்டு தான், அதிமுக போடுகிற ஓட்டு பிஜேபி ஓட்டு தான், ரெண்டு ஒண்ணு தான். அப்ப என்ன வழங்குது? அப்ப அது பேருக்கு தேர்தலில் எதிர்க்கிற மாதிரி காட்டிவிட்டு ஜெயித்த பிறகு மோடியை பிரதமராக்குவதற்கு நான் தயார் என்று உள்ளுக்குள்ள ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். வெளியே அதை சொன்னால் முஸ்லீம் ஓட்டு கிடைக்காது, முஸ்லீம் ஓட்டை வாங்க வேண்டும், கிறிஸ்தவ மக்களுடைய ஓட்டை வாங்க வேண்டும், அதற்காக இதை மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக மௌனம் காத்திருக்கிறார்கள் என்று வழங்குதா இல்லையா?
இது விளங்கின பிறகுதான் நாங்கள் அவசரமாக உயர்நிலை குழு கூட்டுகிறோம். தேர்தல் அறிக்கை வந்த பிறகும் இந்த அம்மா மௌனமாக இருப்பது பாஜகவோடு கூட்டணி உறுதியாகிவிட்டது என்பதை காட்டுகிறது. இவர் மோடியை பிரதமராக்குவதற்கு இந்த ஓட்டை பயன்படுத்த போகிறார். நீ அதிமுக கார முஸ்லீம் எவனா இருந்தால் தெரிஞ்சுக்க, இந்த தேர்தலும் வேற தேர்தலும் வித்தியாசமானது. இது நரபலி மோடி வந்து உன்னை அழிக்க வேண்டுமா, ஒரு மதச்சார்பற்ற சக்தி ஆள வேண்டுமா? அதுதான் இங்கே மையமான பிரச்சனை ஆகிவிட்டது. அதற்காக வேண்டி என்ன செய்யறோம், உயர்நிலை குழு கூடி அதிமுகவுடைய ஆதரவை நாங்கள் விலக்கிக் கொள்கிறோம் என்று அறிவிக்கிறோம். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், இதுவரைக்கும் தெரிஞ்ச விஷயங்கள். பிறகு செயற்குழுவை கூட்டி முப்பத்தாறு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மூன்று இடங்களில் காங்கிரஸையும் ஆதரித்து புதுவையில காங்கிரஸ் திமுக இரண்டில் எதுக்கும் வாக்களித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டா, இந்த தேர்தல் அறிக்கையில் இப்படி என்ன இருக்குது, அதான் முக்கியமான விஷயம். தேர்தல் அறிக்கை பிஜேபி அறிக்கையில் சொல்றானே, சொல்றதுல அப்படி என்ன சொல்லி இருக்கிறான், நமக்கு எதிராக என்னென்ன மேற்று இருக்கிறது என்று பார்த்தால் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டா, அதோட முக்கியமானது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுட்டு மோடி சொல்றாரு. என்ன சொல்றாரு? தேர்தல் அறிக்கையை வெளியிடுவது ஒரு சம்பிரதாய நடவடிக்கை இல்லை, இது பாஜக லட்சியம், செஞ்சே தீருவோம். பொதுவாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டு சும்மா வெளியிட்டு போயிடுவாங்க. இவர் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு ஒரு பில்டப் கொடுக்கிறார். என்ன பில்டப்? இந்த தேர்தல் அறிக்கை சாதாரணமாக நினைச்சுக்கிறாதீங்க, செஞ்சே தீர்வதற்காக நான் வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை, இதை கண்டிப்பா செய்வேன் என்று அந்த அறிக்கையை வெளியிட்டு விட்டு அவர் பேசுகிறார். இதே கருத்து ராஜ்நாத் சிங்கும் பேசுகிறார் அதே கூட்டத்தில். அப்ப அதில் என்ன வெளியிட்டிருக்கிறார்கள் என்று கேட்டால், முதலாவதாக அவர்கள் வெளியிடுறது பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். அவங்களுடைய வாசகத்தை நான் படிக்கிறேன். அரசமைப்பு சட்டத்தின் நாற்பத்தி நாலாவது பிரிவில் பொது சிவில் சட்டம் அரசின் முக்கிய கொள்கையாக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதலால் பாஜக ஆட்சிக்கு வந்ததும் பொது சிவில் சட்டம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, முஸ்லீம்களுக்கு வந்து சில சட்டம் நம்ம நாட்டில் இருக்கிறது, எல்லாத்துலையும் இல்லை. திருமணம் பண்றோம்ல, நம்ம இந்து முறைப்படி பண்ண முடியாது, நம்ம முறைப்படி தான் பண்ண முடியும். விவாகரத்து ஆண்களுக்கு விவாகரத்து இருக்கு, பெண்களுக்கு விவாகரத்து இருக்கிறது எளிமையான முறையில். அது நம்ம மதப்படி தான் செய்து கொள்ள முடியும், அதுல யாரும் தலையிட இயலாது, சட்டத்தில் அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி வக்ஃபு சொத்து இருக்குல்ல, அதை இஸ்லாமிய முறைப்படி தான் நம்ம பங்கிட்டுக் கொள்ள முடியும், அது நிர்வகிக்க முடியும், அதுக்கு அந்த நாட்டில் அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி வாரிசு சட்டம் இருக்குல்ல, வாரிசு ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவருடைய சொத்துக்களை அவருடைய பிள்ளைகள், மனைவி, மக்கள் எப்படி பிரித்துக் கொள்ள வேண்டும், யார் யாருக்கு எவ்வளவு பங்கு என்று நம்ம மார்க்கத்தில் சட்டம் இருக்கிறது. இதை நம்ம மார்க்கப்படி நடத்தி கொள்ளலாம்.
இதுதான், வேற எதுவும் கிடையாது. நமக்குன்னு உள்ள சில சட்டம் சில சட்டங்கிறாங்களே, இது நாடு சம்பந்தப்பட்டதும் இல்லை, வேற சமுதாய சம்பந்தப்பட்டதும் இல்லை. நான் போய் உன்னைய கல்யாணம் பண்ண போறதில்லை, நீ வந்து எங்க சமுதாயத்தை கல்யாணம் பண்ண போறதில்லை, உன்னைய கல்யாணம் பண்ணி நான் தலாக் விட போறதில்லை, நீ எங்கனே கல்யாணம் பண்ணி நீ குலா கொடுத்துட்டு போக போறதில்லை, ஓன் சொத்துக்கு நான் பங்காளி வர போறதில்லை, வேற சமுதாயத்தில் பங்கு இருக்கா? இதுல பிஜேபி காரனுக்கு என்ன வேலை, வேற கட்சிக்கு என்ன வேலை, நாட்டுக்கு என்ன வேலை, அரசாங்கத்துக்கு என்ன வேலை? எங்க மார்க்கத்தின்படி எங்க திருமணத்தை நடத்தி கொள்வதற்கும் எங்களுடைய வாரிசுரிமை சட்டங்களை பயன்படுத்திக் கொள்வதற்கும் எங்களுடைய வக்ஃபு சொத்துக்களை பராமரிப்பதற்கு நீங்கள் இஸ்லாம் சட்டப்படி நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அரசு சட்டத்தை கொடுத்துருக்காங்க. இது.